25/12/2025 இன்று சிறுமுளை ஊராட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு தனவேல் அப்பா, திருமதி மங்களம் அம்மா அவர்களின் அன்பு மகன் திரு டி. தர்மராஜ் அவர்களின் 36வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரர் திரு டி. தர்மராஜ் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் சகோதரி திருமதி பி. தமிழரசி அம்மா, மனைவி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தர்மராஜ் அவர்களின் 36வது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு உங்கள் குடும்பத்தார் உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. நீங்கள் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை
இன்று 36வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு தனவேல் சார், திருமதி மங்களம் மேம் இவர்களின் மகன் திரு தர்மராஜ சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.